பிரெக்னன்சி டெஸ்ட் ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கிற அந்த அஞ்சு நிமிஷம் அப்பப்பா எவ்ளோ டென்ஷனா இருக்கும் இல்லையா? ஆனா அந்த டென்ஷனை கொஞ்சம் சயின்ஸ் அப்புறம் ஒரு தெளிவான பிளான் வச்சு எப்படி நம்பிக்கையா மாத்தலாம் தான் நாம இப்ப பார்க்க போறோம். இது பாசிட்டிவா நெகட்டிவா, அது கோடா இல்ல வெறும் நிழலா? கேக்கும்போதே ஒரு மாதிரி இருக்குல்ல. இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் எவ்வளவு நம்பிக்கை, பயம், எதிர்பார்ப்பு எல்லாமே ஒளிஞ்சிருக்கு. நீங்க என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருந்தாலும் சரி, அந்த அஞ்சு நிமிஷத்துல நீங்க உணர்ற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ரொம்ப உண்மையானது. ஆனா அந்த பதட்டத்தை நாம அறிவை வச்சு ஜெயிக்க முடியும். அது எப்படின்னு தான் பார்க்க போறோம். சரி, அந்த ரெண்டாவது கோடு அது ஏன் வருது, எப்படி வருது? முதல்ல அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை நாம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதுதான் எல்லாத்துக்கும் பேஸ்மெண்ட். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா பிரெக்னன்சி டெஸ்ட் கிட் வந்து ஹெச்சிஜின்னு ஒரு ஹார்மோனை தான் தேடும். இந்த ஹார்மோன் கரு உருவானதுக்கு அப்புறம் தான் நம்ம உடம்புல சுரக்கவே ஆரம்பிக்கும். இதை எப்படி நினைச்சு பாருங்களேன். உங்க குழந்தை அம்மா நான் இங்க வந்துட்டேன் அப்படின்னு உங்க உடம்புக்கு அனுப்புற ஒரு மெசேஜ் தான் இந்த ஹெச்சிஜி ஹார்மோன். எவ்வளோ அழகா இருக்குல்ல இந்த ஐடியா? சரி, அந்த மெசேஜ் எந்த அளவுக்கு சத்தமா இருந்தா நம்ம டெஸ்ட் கிட்டால அதை கேட்க முடியும், அதாவது கண்டுபிடிக்க முடியும்? பொதுவா இருபதுல இருந்து இருபத்தி அஞ்சு எம்ஐயூ பை எம்எல் அளவு ஹெச்சிஜி இருக்கும்போது தான் பெரும்பாலான கிட்ஸ் பாசிட்டிவ்னு காட்டும். இதுக்கு பேர் தான் அந்த கிட்டோட சென்சிட்டிவிட்டி. இப்போ பாருங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஆரோக்கியமான கர்ப்பத்தோட ஆரம்பத்துல இந்த ஹெச்சிஜி அளவு ஒவ்வொரு ரெண்டு மூணு நாளைக்கும் டபுள் ஆகிட்டே போகும். அதாவது இன்னைக்கு இருபத்தஞ்சு இருந்தா ரெண்டு நாள் கழிச்சு ஐம்பது, அப்புறம் நூறுன்னு ஏறிட்டே இருக்கும். நாம எப்போ டெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்றதுக்கு இந்த கணக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, சயின்ஸ் பத்தி பார்த்தாச்சு. இப்போ நாம ஆக்ஷனுக்கு வருவோம். இந்த டெஸ்ட் பண்றதுல இருக்கிற குழப்பத்தை எல்லாம் தீக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான ஸ்டெப் பை ஸ்டெப் கைடு இருக்கு. அதை இப்ப பார்க்கலாம். இது ஒரு நாலு ஸ்டெப் புரோட்டோகால். இனிமே எந்த கன்ஃபியூஷனுக்கும் இடமே இல்ல. இந்த நாலு ஸ்டெப்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணா போதும், உங்களுக்கு தெளிவான துல்லியமான ரிசல்ட் கிடைக்கும். வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். Step one, first morning rule. ஏன் காலையில மொத யூரின்ல டெஸ்ட் பண்ணணும்னு சொல்றாங்கன்னா, ராத்திரி முழுக்க தூங்குனதுக்கு அப்புறம் நம்ம யூரின் ரொம்ப கான்சென்ட்ரேட்டடா இருக்கும். அப்போதான் ஹெச்சிஜி ஹார்மோனோட அளவும் அதிகமா இருக்கும். நீங்க நிறைய தண்ணி குடிச்சிட்டு டெஸ்ட் பண்ணா யூரின் நீர்த்து போய் ஒருவேளை பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவ்னு காட்ட வாய்ப்பு இருக்கு. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப், ஏழு நாள் காத்திருப்பு. உங்க பீரியட்ஸ் தள்ளி போன அன்னைக்கே டெஸ்ட் பண்ணணும்னு அவசரப்படாதீங்க. அப்போ டெஸ்ட் பண்ணா ஆக்யூரசி வெறும் தொண்ணூறு சதவீதம் தான். ஆனா ஒரே ஒரு வாரம் வெயிட் பண்ணி டெஸ்ட் பண்ணீங்கன்னா ஆக்யூரசி நைன்டி நைன் பர்சன்ட் ஆயிடும். இந்த சின்ன பொறுமை தேவையில்லாத மனவேதனையிலிருந்து உங்களை காப்பாத்தும் இல்லையா? ஸ்டெப் த்ரீ, ரிசல்ட்டை சரியா படிக்கிறது. இங்க டைமிங் தான் ஹீரோ. கரெக்டா மூணு சொட்டு யூரின் விட்டதுக்கு அப்புறம் உங்க போன்ல அஞ்சு நிமிஷம் டைமர் வைங்க. அந்த அஞ்சு நிமிஷம் முடிஞ்சதும் வர்ற ரிசல்ட் தான் ஃபைனல். பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒரு கோடு வந்தா அதை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. அதுக்கு பேரு இவாபரேஷன் லைன். அது பாசிட்டிவ் கிடையாது. ஸ்டெப் ஃபோர், இது நிறைய பேருக்கு நடக்கும். பீரியட்ஸ் லேட் ஆயிடுச்சு, ஆனா டெஸ்ட்ல நெகட்டிவ்னு வருது. உடனே டென்ஷன் ஆகாதீங்க. இதுக்கு காரணம் உங்க ஓவுலேஷன் தள்ளி போயிருக்கலாம்.
நம்ம ஹெச்சிஜி டப்ளிங் ரூல் ஞாபகம் இருக்கா? ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம், அதாவது ஒரு மூணு நாள் கழிச்சு மறுபடியும் டெஸ்ட் பண்ணி பாருங்க. அப்போ தெளிவான ரிசல்ட் கிடைக்க வாய்ப்பு அதிகம். ஓகே, இப்ப டெஸ்ட சரியா எப்படி பண்றதுன்னு பாத்துட்டோம். ஆனா ரிசல்ட் வந்ததும் சில குழப்பங்கள் வரும். மங்கலா ஒரு கோடு தெரியுது, இல்ல நெகட்டிவ்னு வருது. இதெல்லாம் உண்மையில என்ன அர்த்தம்னு இப்ப பார்க்கலாம். இந்த ரிசல்ட் குழப்பம் ஒரு பக்கம்னா, நம்ம சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு ஆள் ஆளுக்கு ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க. அதெல்லாம் கட்டுக்கதையா இல்ல உண்மையான்னு தெரியாம நாமளும் குழம்பிடுவோம். வாங்க, இந்த மாதிரி கட்டுக்கதைகளையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற மருத்துவ உண்மையையும் இப்ப பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல மங்கலா கோடு வந்தா அது வீக்கான பிரெக்னன்சின்னு சொல்வாங்க. அது தப்பு. மங்கலான கோடுனாலும் அது பாசிட்டிவ் தான், ரொம்ப ஆரம்பத்துல இருக்குன்னு அர்த்தம். அடுத்து பப்பாளி சாப்பிட்டா நெகட்டிவ் வரும்னு ஒரு பேச்சு இருக்கு. அதுவும் சுத்த பொய். எந்த பழமும் டெஸ்ட் ரிசல்ட்டை மாத்தாது. கடைசியா உடல் சூடுனால நெகட்டிவ் வருதுன்னு சொல்றது. இதுக்கு மருத்துவத்துல எந்த ஆதாரமும் இல்ல. நீங்க எவ்ளோ தண்ணி குடிக்கிறீங்கன்றது தான் முக்கியம். உங்க உடம்பு சூடா இருக்கா இல்லையான்றது இல்ல. சரி, இப்போ அந்த ரெண்டு கோடும் நல்லா தெளிவா தெரியுது. உங்களுக்கு பாசிட்டிவ். முதல்ல மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த சந்தோஷமான நேரத்துல அடுத்து நாம என்ன செய்யணும்? வாங்க அத பத்தி பார்க்கலாம். இது கண்டிப்பா ஒரு சந்தோஷமான விஷயம்தான். ஆனாலும் ரொம்ப ரொம்ப அரிதா நடக்கக்கூடிய சில சிக்கல்கள் பத்தியும் நாம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு முன்னெச்சரிக்கைக்காக தான். உங்களுக்கு பாசிட்டிவ்னு ரிசல்ட் வந்து அதோட சேர்த்து இந்த அறிகுறிகள்ல எது இருந்தாலும், அதாவது வயித்துல ஒரு பக்கம் மட்டும்தான் தாங்க முடியாத வலி, ஸ்பாட்டிங் இல்லனா ப்ளீடிங், தலை சுற்றல் மாதிரி இருந்தா ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம உடனே உங்க டாக்டரை கூப்பிடுங்க. இது எக்டோபிக் கர்ப்பத்தோட அறிகுறியா இருக்கலாம். அதனால உடனடி கவனம் தேவை. சரி, அந்த மாதிரி எந்த அறிகுறிகளும் இல்லைன்னா நீங்க அடுத்து என்ன செய்யணும்? முதல்ல ரிலாக்ஸா ஒரு பெருமூச்சு விடுங்க. உடனே ஸ்கேன் எடுக்கணும்னு அவசரப்பட வேண்டாம். நீங்க ஏற்கனவே எடுக்க ஆரம்பிக்கலன்னா ஃபோலிக் ஆசிட் மாத்திரை எடுக்க ஆரம்பிங்க. நல்லா தண்ணி குடிங்க, நல்லா சாப்பிடுங்க. அப்புறம் நீங்க ஆறுல இருந்து ஏழு வாரம் கர்ப்பமா இருக்கும்போது டாக்டரை பாக்கறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுங்க. கடைசியா டாக்டர் பிரசாந்த் சொன்ன இந்த வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மங்கலான கோடுனாலும் அது ஒரு கோடுதான். அதுதான் உங்க குழந்தையோட முதல் ஹலோ. எவ்வளவு ஆறுதலான வார்த்தைகள் இல்லையா? இப்போ உங்ககிட்ட இந்த டெஸ்ட் பத்தின அறிவியல் உண்மைகளும் இருக்கு, ஒரு தெளிவான செயல் திட்டமும் இருக்கு. இந்த அறிவோட உங்க அடுத்த அடிய ரொம்ப நம்பிக்கையா எடுத்து வைங்க.